N K K N டா, N K K N டா. உன் கோட்டை ஏறியே பணங்காட்ட போகிறேன். நீ தூக்கட்டு போறண்டாலுமே அவ பேர சொல்ல வைப்பா. நல்லவனுக்கு கெட்டவனும் இல்ல, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம் வந்து இவர் தான். இவர் வந்து வஹிதட வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறார். பதினாறு அடி டிஸ்டன்ஸ் தான் வஹீதட வீட்டுக்கும் இவட வீட்டுக்கும். இவட வீடியோ நான் அன்றைக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பார்த்தேன், சரியாக பார்க்கல. நேற்று தான் ஃபுல்லாக பார்த்தேன். அதுக்கு இவருக்கு நான் ரிப்ளை கொடுக்க போகிறேன். இவரோட பேர் என்னன்னு தெரியாது எனக்கு, ஆனால் பேரை தெரிஞ்சுக்கொள்ளவும் இவரோட விருப்பம் இல்லை. இவர் பேசி இவரோட வீடியோ பார்த்தோன்னு, ஐயா நீங்கள் மனுஷனா ஐயா, உங்களோட தலையில் முடித்தான் இல்லை, உங்களுக்கு மூளை கூடையா இல்லை, இப்படி சோஷியல் மீடியாவில் பேசுவாங்களா? இது அவட பர்சனல், அவள் வந்து அவட பர்சனலை இழுக்கிறதுக்கு எங்களுக்கு ரைட்ஸே இல்லை. நீங்கள் எப்படிவா பேசுவீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவு இல்லையா? இப்படி ஒரு ஒரு கேர்ள் ஒன்று உங்களோட மவள் மாயிக்கிறா, அவக்கு இப்படியெல்லாம் பேசுகிறது, அவட பர்சனல் லைஃப்பை இழுத்துக்கொண்டு அவட உமாவே நீங்கள் தப்பாக தான் பேசுகிறீங்க. இது சம்மந்தமே இல்லாத விஷயம். எது சப்ஜெக்டோ அதை பேசுங்க. அவள் புர்கா போட்டு ஆடுறா, அதில் குத்தம் ஒண்டிக்கு அவள் தவறு ஒன்று செய்கிறா, தெரிஞ்சு செய்கிறாவோ தெரியாத தெரியாமல் செய்கிறாவோ அது எங்களுக்கு தேவையில்லை. இருந்தாலும் நீங்கள் இப்படி பேசினது சரியில்லை. அவட பர்சனல் இழுத்து, அவட ஹஸ்பண்ட் இழுத்து, அவட என்ன இது பசந்தா இது? ஆ என்ன ஐயா நீங்கள்லாம் இப்படி பேச போயிட்டு தான் அவள் இன்னும் ஒன்றுக்கு ரெண்டு மடங்காக செஞ்சு கொண்டு போகிறா. கொஞ்சம் யோசிங்க ஐயா. உங்களோட பிரச்சனை என்னது? எனக்கு விளங்குற மாய்க்கு நீங்கள் வந்து அவளோட பர்சனல் வெஞ்சியன்ஸ் ஏதாவது சரி இருக்கும், அவளோட குடும்பத்தோடு உங்களுக்கு ஏதாவது சரி கோவம் இருக்கும், அதை வச்சு தான் நீங்கள் அவளோட மனசில் பேச அவங்களோட மனசால் பேசுகிறீங்க. ரைட்டா? நான் ஏன் ஏன் எனக்கு அப்படித்தான் தோணுது தெரியுமா? நீங்கள் பேசினது சரியே இல்லை. நீங்கள் எல்லாம் இப்படி பேச போயிட்டு தான் அவள் வந்து உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இன்னும் டபுள் ட்ரிபிளாக செஞ்சு போகிறான். ஒரு கொஞ்சம் கூட ஒரு மனிதாபிமானமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்களே. ஆ உங்களுக்கும் பொம்பளை பிள்ளை ஈக்கி தானே செய்யுது. நீங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசலை, நீங்கள் நீங்கள் எதேதோ பேசி கொண்டு போகிறீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பேசுகிற நேரம் உங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவக்கு இப்படி நடந்தது உங்களுக்கு ஏதோ சந்தோஷம் மாதிரி விளங்குது. உங்களோட மனசால் சந்தோஷப்படுற மாதிரி உங்களோட மூஞ்சில் எனக்கு விளங்குது. என்ன ஐயா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? அந்த வஹிதை வந்து ஊரில் உலகத்தில் நடக்காத விஷயமே இல்லை செஞ்சுக்கிறான் தெரியுமா? ஏதோ தெரியாமல் செஞ்சிட்டான். அதுக்கு நான் அவக்கு சப்போர்ட் பண்ணி பேசலை, அவளை எதுக்குற மொதல் ஆளே நான் தான். இருந்தாலும் அதுக்குன்ற ஒரு இதோண்டி இருக்குதுண்ணா. ஆ நீங்கள் என்னவா பர்சனல் எல்லாத்தையும் இழுக்கிறீங்க? அப்படி நான் உங்களோட ஃபுல் வீடியோ பார்த்து எனக்கு கோவம் வந்துடுச்சு. அன்றைக்கி மூணு நிமிஷம் தான் பார்த்தேன் உங்களோட வீடியோ, எனக்கு டைம் இருக்கல. இப்போ தான் உங்களோட வீடியோ ஃபுல்லாக பார்த்தோன்னா கிட்ட மாட்டேன் மீந்தா காரி துப்பிப்பேன் என்னோட மூஞ்சில். வீடியோ போட்டுட்டு என்ன சொல்கிறீங்க? இன்னும் உங்களோட வீடியோ வரும்னு சொல்கிறீங்க. போடுங்க நீங்கள் வீடியோ, உங்களுக்கு நான் பேசுகிறேன். அவள் செய்கிறது தப்பு தாண்டு அவளுக்கு விளங்கும், காலம் அவளுக்கு பதில் சொல்லும், அல்ல அவக்கு அருளை காட்டுவான். அவட பிரச்சனை என்ன? அவள் வந்து புர்கா போட்டு ஆடுறா, அவ்வளவு தான். அந்த உடையிற கண்ணியம் வந்து அவக்கு இன்னும் விளங்கல்ல. விளங்கினாலும் அவக்கு செய்கிற தப்புன்னு அவளே அன்றைக்கு ஒத்துக்கொண்டா. ஆனால் அவக்கு அதை விடுறதுக்கு மனம் இல்லை.
இப்போதைக்கு அவட பிரச்சனை அதுதான். மற்றபடி அவள் எந்த தவறும் செய்யலை. அவட பர்சனல் லைஃப்பை பற்றி இழுக்கிறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. அது மட்டும் இல்லை, அவக்கு எங்களுக்கு சொல்லலாம் இப்படி செய்யாதேண்டு. செய்கிறதும் செய்யாததும் அவட கையில் இருக்கி. பலவந்தமாக எங்களுக்கு கட்டாயப்படுத்தியலை. இஸ்லாம் அப்படி சொல்லி இல்லை, எங்களோட மார்க்கம் அப்படி சொன்னது இல்லை. நான் ரிப்பீட் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் வேலையில் உங்களே ஆள்கள் ரெண்டு மூணு பேர் அந்த ஊரில் இருக்கிற மாய் விளங்குது. இப்படி போயிட்டு அவளை குழப்பினேண்டா, அவளோட அம்மாவை குழப்பினேண்டா, அவள் அப்படி தான் பேசுவாள். கொஞ்சம் நாகரீகமாக பக்குவமாக கலாய்ச்சி ஏதாவது சரி செஞ்சு எடுத்து சொல்லுங்கள். ஆனால் மனசு நோவாமல் பேச பாருங்கள். நீங்கள் அவட வீட்டுக்கு எதிர் வீட்டில் இருக்கிறீங்க. அப்போ எதிர் வீட்டுக்காரனை இப்படி பேசினேன்னா அந்த கேர்ளை பற்றி என்ன நினைப்பாங்க பாருங்கள். அவட டெடிக்கேஷனு எங்கே இருந்தாலும் என்ன செஞ்சாலும் அவள் வந்து உழைக்கிறா தானே, உழைச்சி அவட அம்மாவை பார்க்குறா தானே. ஆ அவள் படித்த எம்காம் படிச்சிக்கிற போல் ஒரு பட்டதாரி ஒன்று தானே. தயவு செய்து நல்லா இருப்பீங்க. அல்லாக்கா வேண்டி நீங்கள் அந்த பேசின அந்த வீடியோவை வந்து எடுத்து போடுங்க. பெரிய புண்ணியமாக போகும் உங்களுக்கு. நீங்கள் எல்லாம் எரியிற நெருப்பு நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற ஆள்வல் அப்பா. அவட பேச்சை பார்க்க போல எனக்கு சந்தேகமாகி உங்களுக்கு மனசில் சந்தோஷம் ஆகும் இப்படி நடந்தே. அவட குடும்பத்தோடு உங்களுக்கு நேரத்தோட ஒரு பரம்பரை பகை ஒண்டி இருக்கும். அது மாதிரி தான் நீங்கள் பேசுகிறீங்க. இனி நீங்கள் பேசாமல் இருக்கிறதே சிறந்தது. நீங்கள் ஒரு ஆணியும் பிடுங்க தேவையில்லை. இனிமேல் தயவு செய்து இனி வீடியோ போட்டுருவான். நீங்கள் அப்படி போட்டீங்களோ உங்களுக்கு எகேன்ஸ்டாக பேசுகிறோம் மொதல் ஆளாக நான் தான் இருப்பேன். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் இப்படி பேசுகிறீங்களே. அப்போ நீங்கள் இப்படியெல்லாம் பேச போகல அவள் பேசி வேலை இல்லை. இன்னும் அவங்களோட குடும்பத்தை வந்து நீங்கள் இன்னும் கீழே இறக்கி இன்னும் செய்கிறதுக்கு தூண்டுறீங்க அவளை. அல்ல என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு நேர்வழி காட்டுவான். அவக்கா வேண்டி துவா செய்வோம் நாங்கள். அவ்வளவு தான் சொல்லலும். என்றைக்கு இருந்தாலும் புரிஞ்சு கொள்வோம். மாற்று மத சகோதரர்களும் கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளணும். எங்களோட புனிதமான ஆடையை போட்டு அவள் ஆடை போயிட்டு தான் அவளுக்கு நாங்கள் எகேன்ஸ்டாக இருக்கிறோம். இல்லாட்டி அவக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் அவனோட கொமெண்ட்ஸ் நிறைய பார்த்தேன். அவருக்கு சப்போர்ட்டாக நிறைய பேர் இதாக விற்கிறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அவட என்ன தவறுண்டு தவறு தான் அவள் செய்கிறா. அவள் செய்கிற தவறு வந்து அந்த புர்கா போட்டு ஆடுறே மட்டும்தான், வேறு எதுவுமே இல்லை. ஏண்டா ஒரு ஒரு மத ஒரு ஒரு மதத்துக்கும் ஒரு ஒரு இது ஒன்று இருக்கேண்ணா, கல்ச்சர் ட்ரெஸ் சொல்லி ஒன்று இருக்குதுண்ணா. அப்போ எங்களோட மதத்துக்கான அந்த புண்ணியமிக்காத, அதாவது கௌரவமான அந்த ட்ரெஸ்ஸை வந்து இப்படி இன்ஸ்டால் படுத்த போகல எங்களால் தாங்க முடியலை பார்க்குற நேரம். அதனால தான் இவக்கு எகெயின்ஸ்டாக நாங்கள் பேசுகிறோம். மாற்று மத சகோதரர்களை கொஞ்சம் அதை கொஞ்சம் மைண்டில் எடுத்துக்கோங்க. எதுக்கு இவக்கு எகெயின்ஸ்டாக எல்லாம் பேசுகிறாங்கன்னு, வேறு எதுவுமே இல்லை. அதுலேயும் சங்கிகள், எந்த சங்கி கூட்டம் அபாயா போட வானன்னு சொல்லிச்சோ இப்போ அதே சங்கி சங்கி கூட்டம் அபாயாவை போட்டு அந்த புர்கா போட்டு ஆடுற நேரம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்போ பாருங்கள் உங்களோட மைண்ட் செட்டை. உங்களோட மதம் எங்கள் உங்களுக்கு பெருசு, எங்களோட மார்க்கம் எங்களுக்கு பெருசு. அதுதான் எங்களோட குர்ஆன்லையும் சொல்லியிருக்கு. உங்களோட மதத்தை மதித்தா தான் நாங்கள் வந்து எங்களோட மார்க்கத்தில் சரியான சரியாகிறோம்னு அதுக்கு அர்த்தம். உங்களோட மதத்தை நாங்கள் மதிக்கலாட்டி நாங்கள் எங்களோட மார்க்கத்தில் இருந்தே வேலை இல்லை.
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் துவா செய்வோம், நீரும் மாறும் நிறமும் மாறும். ஒரு நாளைக்கு அந்த வஹீதாட மனசு மாறும். அல்லாஹ் அவக்கு நல்ல ஹிதாயத்தை கொடுப்பா. அவள் இதை இந்த வீடியோ போட்டதை நிப்பாட்டுவாள். எங்களோட இஸ்லாத்தில் வந்து பெண் அடிமைத்துவம் இல்லை. இஸ்லாத்தில் யார் எங்களோட மார்க்கத்தில் வந்து யாரையுமே கட்டாயப்படுத்த இயலாது. அதை நிறைய அந்நிய சகோதரர்கள் தப்பாக நினச்சிக்கிறாங்க. என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு விட மனசு மாறும். மனசு மாறி இதை செய்கிறத நிப்பாட்டுவான். இந்த ஆடைக்கான கண்ணியத்தை வந்து அவள் என்றைக்கு மதிக்கிறாவோ அதை அந்த நேரம் அவன் நிப்பாட்டுவான். அதுங்கால நாங்கள் வெயிட் பண்ணி தான் ஆவேணும். அவளுக்கு பலம் இது பண்ணி பலவந்தமாக அவளை நிப்பாட்ட சொல்லி அவளை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு எவனுக்குமே அருகதை இல்லை. அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு நாளைக்கு அவக்கு அவளே உணருவா, செஞ்ச தப்பை வந்து நினச்சி வருந்துவா. அப்போ மன்னிப்பு கேட்பா. அப்போ அதுதான் உண்மையான மன்னிப்பு. சும்மா அவட உமாக்கு இது பண்ணி பிளாக்மெயில் பண்ணி அவட அம்மாவை பிளாக்மெயில் பண்ணி மன்னிப்பு கேட்க வைக்கிறதெல்லாம் பொய் வேலை. அதெல்லாம் செய் எக்காரணத்தை கொண்டும் செஞ்சிடவானு. அப்படி எதிர்பார்க்கவும் வாணும். அது பெரிய பாவம். அவள் செய்கிற தப்பை விட இப்போ நீங்கள் செய்கிற தப்பு தான் இப்போ பெருசாக இருக்குது. எனிவே நான் அந்த அவருக்கு அந்த எதிர்த்த வீட்டுக்காரருக்கு கடைசியாக சொல்கிறேன், ராஜா நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் இனி வீடியோ போட்டுருவானு. உங்களோட வீடியோ யாரும் பார்க்குறதாவே இல்லை. நீ உங்களோட உங்களோட வீடியோ பார்க்குறத பார்க்கறனால சகிலாட படம் கொண்டு போயிட்டு பார்க்குறது. நான் அந்த வஹீதாக வீடியோ போட்டு சொன்னேன் வந்து நீங்கள் ஊருக்கு போயிட்டு ஒன் வீக் ரெஸ்டாரண்ட் எடுத்து உங்களோட அம்மாவோட இருந்து அந்த வீடியோ பாருங்கள், நீங்கள் பேசினது என்ன தவறிக்குதுன்னு பாருங்கன்னு ரிவென் பண்ணி ரிவென் பண்ணி பார்க்க சொன்னேன். ஆனால் இப்போ இவருக்கும் இதே தான் சொல்ல இருக்கு. நீங்கள் பேசினதை நீங்களே முதல்ல கேளுங்க. கேட்டு நான் பேசினது தப்பாக இருந்துச்சுன்னு உங்களுக்கு தோணினா, உங்களோட மனசில் மனசாட்சி ஒன்று இருக்கித்தானே, தோணினா அவங்களோட வஹீதாட அம்மாக்கிட்டேயும் அவகிட்டேயும் மன்னிப்பு கேட்குறது சிறந்தது. மன்னிப்பு கேட்டதுக்கு வந்து குறைஞ்சி போக மாட்டீங்க. தயவு செய்து அல்லாஹ்க்கா வேண்டி அந்த வீடியோ எடுத்து போடுங்க. எனிவே my மக்களே, ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.